வணக்கங்க. நான் தான் உங்கள் மேகலா. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் வீடியோ போடுறதுக்கு அனுமதி இல்லை. இருந்தாலும் மீறி நான் வீடியோ போடுறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என் குழந்தைங்களுக்கு மற்ற குழந்தைங்கள மாதிரி ஒரு நல்ல படிப்பு கிடையாது. ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டு நான் பார்த்தது கிடையாது. ஒரு நல்ல சாப்பாடு ஒரு நாளைக்கே சாப்பிட்டது நான் பார்த்தது கிடையாது. ஆனால் எங்கள் வீட்டில் அம்மா இல்லை, சின்ன வயசில் தவறிட்டாங்க. இருந்தாலும் எங்கள் அப்பா தான் எங்களை வளர்த்தாங்க. எங்கள் அப்பா வளர்த்தாலுமே என் கூட பிறந்தது ரெண்டுமே ஆம்பளை பசங்கங்கிறனால அப்பா அண்ணன் ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க. அண்ணன் ரெண்டு பேர் இருக்கிறனால இவன் ஒரு செட்டு செருப்பு எடுத்து கொடுத்தா அவன் ஒரு செட்டு செருப்பு எடுத்துருவான். இந்த அண்ணன் ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தா அந்த அண்ணன் ஒரு ட்ரெஸ் எடுத்து தருவான். அந்தமாரி ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க போட்டி போட்டுக்கிட்டு ட்ரெஸ்ஸோ செருப்போ ஸ்நாக்ஸோ விதவிதமாக என்னென்ன எனக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் நான் கேட்காமலே வாங்கி கொடுத்தேன். அந்த அளவுக்கு அந்த பசங்க பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் அம்மா இல்லைனாலும் அம்மா இல்லைன்ற குறைய தவிர்த்து மற்ற எந்த குறையுமே அந்த பசங்க எனக்கு வச்சதே கிடையாது. அந்த அளவுக்கு அந்த பசங்க எனக்கு தேவையானது எல்லாமே எனக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. எங்கள் அம்மா வீட்டில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரோட சொந்தக்காரங்களுக்கே கூட தெரியும் நான் பண்ண ட்ரெஸ்ஸுன்னா நான் எப்படி இருந்தேன், நான் எப்படி ஸ்டைலாக போவேன் வருவேன் அப்படின்னு மொதற்கொண்டு எல்லாமே தெரியும். எங்கள் அம்மா வீட்டில் அப்படி ராணி மாதிரி வாழ்ந்தேன். எங்கள் அம்மா வீட்டில் ஒன்றுமே இல்லை, வசதிக்காரங்க இல்லை, அவ்வளோ பெரிய ஆளெல்லாம் இல்லை. இருந்தாலும் குடிசை வீடாக இருந்தாலும் நான் ஒரு பொட்டை பிள்ளைன்றதுனால என்னை அப்படி மகாராணி மாதிரி வச்சு பார்த்துக்கிட்டாங்க. இன்றைக்கி நான் இருக்கேன், எங்கள் வீட்டுக்காரங்க இருக்காங்க, எங்களை நம்பி ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்குது. ஆனால் அந்த பிள்ளைங்க ஒரு நாளும் கவர்மெண்ட் படிப்பு மட்டமான படிப்புன்னு நான் சொல்ல வரல. மற்ற பிள்ளைங்களாம் இங்கிலீஷ் மீடியம் படிக்கும்போது நம்ம பிள்ளைங்க படிக்கக்கூடாதான்ற ஒரு ஏக்கம். பாப்பா வச்சும் ஒரு 5வது வரைக்கும் படிச்சுது, தம்பி 1வது கூட படிக்கல. அதேமாதிரி பார்த்திங்கன்னா நான் ரிச்சாக எதுவுமே இல்லைனாலும் எங்கள் வீட்டில் இருக்கும்போது ரிச்சாக ட்ரெஸ் போட்டேன். இன்றைக்கி என் குழந்தைங்க பார்த்திங்கன்னா எது வாங்கி தரமோ கம்முன்னு போட்டுக்கோங்க. அந்த அளவுக்கு என் குழந்தைங்க நல்லா ட்ரெஸ் போட்டு நான் பார்த்தது கிடையாது. அதுங்களுக்கு செருப்பு பிஞ்சு போச்சு தேஞ்சு போச்சுன்னா கூட நாங்கள் மறுபடியும் அதுங்களுக்கு வாங்கி தர வரைக்கும் செருப்பு இருக்கிறத வச்சு ஓட்டுங்க, அப்படி இல்லைன்னா வெறும் காலிலே போயிட்டு வருங்க.
ஊர் மதிப்புக்கு சம்பாதிக்கிறோன்னு தான் பேர். ஆனால் வெளியில் சொல்லிக்கிற அளவுக்கு ஒரு வசதியான வாழ்க்கை கிடையாது.